Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries Kitchen அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. kadala roast தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல சிம்பிளான ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் Blueberries Kitchen முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். kadala ரோஸ்ட்டுக்கு நான் கடலையே எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட்டு சோக் பண்ணி எடுத்தாலும் போதும். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். கடலை முங்குற அளவுக்கு தண்ணி போதுங்க. இது இப்போ நம்ம அஞ்சு விசில் ஹைலேயும் ஒரு விசில் சிம்மிலையும் வச்சு எடுத்துக்கிறேங்க. நான் ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. நான் இப்போ திறந்துக்கிறேன். அஞ்சு விசில் ஹைலேயும் ஒரு விசில் சிம்லேயும் வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. இதில் இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு. சோம்பு போடும்போது கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்குங்க, அதுக்கு தான். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் சில்லு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்க்குறேன். இது ரோஸ்ட்டில் கடலை சாப்பிடும்போது இது வாயில் தட்டும்போது நல்லா இருக்குங்க. தட்டுப்படும்போது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க, அதுக்கு தான். இது இப்போ எண்ணெயில் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. நம்ம ரொம்பவும் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக. ஏன்னா நம்ம பாக்கி இதுலேயும் வேகும்ல, அதனால கொஞ்சம் லைட்டாக குக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சியை கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. பூண்டு அதே மாதிரி தான் கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உரப்புக்காக நான் வத்தல் தாங்க இதில் சேர்க்குறேன்.
இப்போ இதை நம்ம கொஞ்சம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இதில் இப்போ மசாலா ஐட்டம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடருங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி எல்லாமே நான் சிம்மில் வச்சு தாங்க சேர்த்துருக்கேன். இன்னும் கரிஞ்சு போயிடும், அதுக்காகத்தான். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா குக் ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் அந்த வேக வச்ச கடலையை சேர்த்துக்கிறேன். இப்போ ரோஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம நம்ம போட்ட கடலை மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்துருக்குங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுக்கிறோம் நம்ம. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கடலை ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ அடுப்பை அமர்த்திக்கிறேன். ஒரு சிம்பிளான ரோஸ்ட்டு ரெசிபி தாங்க இது. சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.